ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஊர்லேருந்து வரான். அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நாளைக்கு நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசின்றதுனால கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அவன் வரட்டும், நான் கூட சொல்கிறேன் அவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு அவனோட ரியாக்ஷன் மட்டும் பார்க்கலாம். வாப்பாங்க, ஆளு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ வ- வணக்கம் பங்கு. ஆ நல்லா இருக்கிறியா பங்கு?
ம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. எப்படி இருக்க?
நல்லா இருக்கும் பங்கு.
ரொம்ப நாள் ஆச்சு.
வேலைக்கு போயிருந்தோம் பங்கு.
சரி, அப்படியா?
அப்படி பங்கு. ஆமாம் பங்கு.
வேலைக்கு போயா?
ஆமாம் பங்கு.
பரவாயில்லையா வேலைலாம்?
வேலைலாம் பரவாயில்ல பங்கு.
சரி, நாளைக்கு கோயில் விசேஷன்றதுனால நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் பங்கு, நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி பங்கு.
எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகலாம். ஏன்னா நாளைக்கு நல்லா வ- வைகுண்ட ஆ கரெக்டு.
ஆ, லட்சுமி நாராயணன் கோயில், ராதாகிருஷ்ணன் கோயில், நம்ம இண்டூரில் இருக்கு அந்த கோயில், கோட்டை கோயில், இதெல்லாம் வந்து நாளைக்கு விசேஷம் பங்கு.
ஆ ஆ கோட்டை கோயில் விசேஷம். நாம் போயிட்டு வரலாம்.
ஆமாம் பங்கு. சரி பங்கு, போயிட்டு வரலாம் பங்கு.
எப்படிக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வரலாம். சரி, ஓகே தானே?
ஓகே பங்கு.
காலையில் ரெடி ஆகிட்டு போயிட்டு வந்துடலாம்.
நேரமாக நம்ம ஒரு அஞ்சு மணிக்கே போயிடலாம் பங்கு.
அஞ்சு மணிக்கா? சரி, ஓகே.
லட்டு பிரசாதம் தருவாங்க பங்கு, லட்டு தருவாங்க பங்கு.
அப்படியா? நம்ம ஒன்லி சாப்பிட தான் போகிறோம், கோயில் அப்புறம் தான்.
ஆமாம் பங்கு.
ஓகே, நமக்கு என்ன சாப்பாடு தான் முக்கியம்.
அப்புறம் பங்கு சாப்பாடு முக்கியம் பங்கு. ஆமாம் பங்கு.
நம்ம ப- இருக்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுங்க.
ஆ ஃபோன் பங்கு. ஆ
சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போறோமா இல்லை நம்ம கூட யாரா வராங்களா?
இல்லை பங்கு, நம்ம கூட ஃப்ரெண்டு சீனிவாசன் வரான், அருள் வரான்.
ஆ, வேற பங்க, நான் காலையில அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பா இண்டூருக்கு வந்துடுவேன். ஓகேவா? ஓகே பங்க, நாளைக்கே பார்க்கலாம்.
நாளைக்கு மீட் பண்ணலாம் பங்கு.
ஓகே.
ஓகே பங்கு.